எல்லாருக்கும் வணக்கம். டே 28 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாலாவது ஞாயிற்றுக்கிழமை 2 நவம்பர் 2025 உடைய முழு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. வைல்ட் கார்டு என்ட்ரியில் 4 பேர் உள்ளுக்குள்ளே வந்திருக்காங்க, அவங்கள பற்றியும் பேசலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே நடந்த இந்த தலை அப்படிங்கிற போஸ்டிங்கில் என்ன நடந்துச்சு, என்ன பண்ணிட்டு கிடந்தாங்க, அதாவது பிரவீன் என்ன செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை பற்றி வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அந்த ஆர்மி ஆஃபீஸர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி ஆல்ரெடி நம்ம பேசும்போதே ஒரு வாட்டி சொல்லியிருந்தோம். என்ன மேட்டர்னா, அது வந்து சரியான ஆங்கிள் இல்லை, இது சரியான முறை கிடையாது, அதை உடனே வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே அட்ராக்டிவான ஒரு இடத்த நோக்கி நகர்த்த முடியல அப்படிங்கிறது தான் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்க யாருக்குமே ஒரு ஸ்டடி மைண்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதே தான் சொன்னாங்க. ஃபேவரட்டேஷன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் பாசிட்டிவாக சொல்கிறாங்க, மற்றவங்களுக்கு சொல்லலை. பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யார் யார் பிடிச்சிருக்கோ அவருக்கு மட்டும் தான் ஒழுங்காக பேசுகிறாரு. கனி அவர்கள் என்ன பண்ணாங்க, அப்புறம் எஃப்ஜேக்கு என்ன பேசினார், சபரிகிட்ட என்ன பேசினாங்க, எல்லா விஷயங்களுமே பேசப்பட்டுச்சு. அதில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியாயமான விஷயங்கள் இருந்துச்சு. விஜய் சேதுபதி நேற்று, அதாவது சனிக்கிழமை கேள்வி கேட்டது மாதிரியே வந்து ஞாயிற்றுக்கிழமை ஓரளவுக்கு நல்லா தான் கேள்வி கேட்டிருக்காப்புல, பரவாயில்ல, நல்லா ரசிக்க முடியாத இருந்தது. இதில் பிரவீன்ராஜ் வந்து மறுபடியும் இந்த வாரம் மட்டும் மறுபடியும் எனக்கு வந்து அந்த என்னத்தில் வீட்டு தலை போஸ்டிங் பண்ணி எனக்கு கிடச்சுன்னா நான் சிரிக்க விட்ருவேன், நான் அடிச்சு தள்ளிடுவேன், இந்த இவங்க கேட்ட அந்த மிலிட்ரி ஆஃபீஸர்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் கண்டிப்பாக செஞ்சு காட்டிடுவேன் அப்படின்னாரு. இவர் இந்த அரோரா புள்ள கூட சொல்லிட்டு இருந்துச்சு, ப்ளே ஸ்கூல் மாதிரி தான் இருந்துச்சே தவிர மிலிட்ரி ஆஃபீஸ் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளே ஸ்கூல் மாதிரி ஜாலியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது மாதிரியும் கிடையாது. இது வந்து ஒன்றுமே கிடையாது. இந்த ஒரு வாரத்தில் பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணார். பட் ஆனால் எதுவுமே சிஸ்டமேட்டிக்காக பண்ண முடியல. அதுக்குண்டான முகாந்திரம், அதுக்குண்டான பல்ஸ் அவர்கிட்ட கிடையாது. யார்கிட்ட போய் பேசினாலும் பிரவீன்ராஜ் ரொம்ப சீரியஸான ஆட்களை எடுத்துக்கல. தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க எல்லாத்துட்டையுமே ஈக்குவலாக நடந்துக்கிறதுனால மட்டும்தான் ஒரு வீட்டு தலையாக ரொம்ப பாசிட்டிவாக வந்து நடந்துக்க முடியும். அப்படி முடியாதவங்களால செய்ய முடியாது அப்படிங்கிறது பிரவீன்ராஜுக்கும் புரிஞ்சிருக்கும், ஹவுஸ்மேட்டுக்கும் புரிஞ்சிருக்கும். சனிக்கிழமை வாங்கின டோஸு அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சிருக்கும். அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு 4 பேரை கொண்டு வராங்க. யார்? நம்மளுடைய பிரஜின், அதுக்கப்புறம் சாண்ட்ரா, 2 பேரும் உள்ளே கொண்டு வராங்க. பிரஜின் தன்னுடைய ஹிஸ்ட்ரி பற்றி சொல்கிறாரு. அப்போ தான் வந்து எனக்கே தெரியாது, ஏதோ பெண்ணுங்கிற சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா அட்டகத்தி தினேஷும் விஜய் சேதுபதி நடிக்கிற மாதிரி ஒரு ரீல்ஸில் பார்த்துருக்கேன். அது பிரஜினோட சீரியல்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க போல இருக்குது. அப்போ வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக விஜய் சேதுபதி இருந்திருக்காரு. அப்போ வந்து அவர் ஹீரோவாக இருந்திருக்கிறாரு பிரஜின். அப்போது அப்படிப்பட்ட இடத்துல இருந்துட்டு இப்போ வந்து இந்த மேடையில் விஜய் சேதுபதி ஒரு ஹோஸ்ட்டாக இருந்து அந்த மேடையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கண்டஸ்டண்ட்டாக உள்ளுக்குள்ளே வர்றது அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, வாழ்க்கை யாருக்கு என்னத்தை எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ யாருக்கு அந்த உழைப்பை வந்து முழுமையாக போடுறாங்களோ, யார் உழைப்பை சரியான இடத்துல போடுறாங்களோ அவங்களுக்கான இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது விஜய் சேதுபதி மிகப்பெரிய உதாரணம் அப்படிங்கிறது பிரஜினே சொன்னாப்பில். ஸோ பிரஜின் வந்து ரொம்ப ஹார்ஸாக ரொம்ப பயங்கரமாக வந்துருக்காங்க. பிரஜினோட ரொம்ப வேகமாக உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஒய்ஃபு சாண்ட்ரா தான். 2 பேரும் சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உள்ளுக்குள்ளே போயிட்டு எல்லாத்த பற்றியுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களை பற்றி என்ன நினச்சி பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை எழுதி கொடுங்க அப்படின்றாங்க. எழுதி கொடுத்ததுக்கப்புறமேட்டு அந்த பேப்பரில் வந்து 2-3 பேர் பேப்பரை கிழிச்சு விட்டாங்க. ஒன்று பார்வதி நினச்ச விஷயத்தை உள்ளுக்குள்ளே பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு சொன்னோடனே பார்வதி பேப்பரை பிடிச்சி கிழிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு கமருதீன் பேப்பரை கிழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் எஃப்ஜே பேப்பரை கிழிச்சு போட சொன்னாங்க. அந்த பையனை கிழிச்சு போயிட்டான் கௌரவமாக. அரோரா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நான் இது மாதிரி வந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு தேடி வந்திருக்கிறேன், அப்புறம் மணி பைசாக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அது கேட்கும்போது நமக்கே கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தது. பட் ஆனால் அவங்களே நீங்கள் இல்லை, நீங்கள் அதை நீங்கள் நினச்ச விஷயத்துக்கான சரியான பல்சை நோக்கி அங்கே நகரல, பிக் பாஸ் உள்ள நீங்கள் சரியா இல்லை, நீங்களே உங்கள் பேப்பரை கிழிச்சு போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க டக்குன்னு அந்த அரோரா பொண்ணு பேப்பரை பிடிச்சி கிழிச்சு போட்டது வந்து ரொம்ப ரூடாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அரோரா சொன்னாங்க. அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கூட ரெண்டு பேரும் ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. அதாவது நீங்கள் பண்ணது ரொம்ப ரூடாக இருந்தது, நான் ரூடாக இருக்கேன்னா அது வந்து ஆடியன்ஸ் முடிவு பண்ணிக்கிட்டோம், நீங்கள் ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து அரோரா கிட்ட சொன்னாங்க. அரோரா வந்து இல்லை, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் சில விஷயம் சொல்கிறீங்க, என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சில விஷயத்த சொல்கிறேன், ஸோ அந்த ஆங்கிள் தான் நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த புள்ள சொல்லிச்சு. அது வந்து யாரோ ஒருத்தன் வந்து டிஸ்கஸ் வேறு பண்ணிட்டு இருந்தது, எஃப்ஜே கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தது, எஃப்ஜேங்கிற பாருங்க துஷார்ட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தது. அது ஒரு பக்கத்து போச்சு. நடுவில் வந்து பார்வதியும் கமருதீனும் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே என்னென்ன பேசிகிட்டு இருந்தாங்க, யாரை பற்றி என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது கமருதீன் போய் வந்து பார்வதிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பாண்டிங் வந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பாண்டிங் வந்திருக்கு. ஸோ எதுக்கு நீ வந்து பின்னாடி பேசிகிட்டு இருந்த, யாரை கேட்டு பேசிட்டு இருந்த அப்படி இப்படின்னு வந்து அவன் பயங்கரமாக உரிமை எடுத்து வந்து பேசுகிறான். பேசினோடனே பார்வதிக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த புள்ளைகிட்ட இருந்த ஒரே ஒரு உருப்படியான விஷயம் என்னென்னா ஒரு அக்ரெசிவ்னஸ், அக்ரெசிவாக ஒரு விஷயத்த சொன்னால் உடனே வந்து உணர்ச்சிவசப்பட்டு பேசுகிற அந்த ஒரு தைரியத்தை வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் உடைக்க ஆரம்பிச்சிட்டான். அதுதான் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருந்த புள்ளையை வந்து கொஞ்சம் டவுன் பண்ணுற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து வருது. ஏன்னா விஜய் சேதுபதி பேசின விஷயம், சனிக்கிழமை கொடுத்த அந்த பல்ஸு, அதை தாண்டி உள்ளுக்குள்ளே நடக்கிற பல சம்பவங்கள் எல்லாமே அப்படி கொண்டு வந்திருக்கு. அப்போ பிரஜினும் சாண்ட்ராவும் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே நின்றுக்கிட்டு ஒவ்வொருத்தங்களை பற்றியும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நீ ஒரு கேமே ஆடலை, உனக்கு அதுவே தெரியல அப்படின்னு. ஸோ பேசுகிறது தப்பு இல்லை, உள்ளுக்குள்ளே வரவங்க வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து காட்டணும். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக காட்டின மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்க ஆடுற கேம் 27 நாட்களுக்கு அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணுறது ஒரு விதத்தில் நியாயமாக இருந்தால் கூட, நீங்களும் ஒரு கண்டஸ்டண்ட்டு, அப்போ அதே இடத்துக்குள்ளே நம்பர் தான் நம்மளை எப்படி வந்து யோசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கணும். என்னவோ ஒரு டீச்சர் மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கவங்களாம் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு எனக்கு. ஸோ இவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்துட்டு அப்புறம் இந்த ஒரு வாரம் கேம் ஆடும்போது இவங்களோட கேவலமாக நீங்கள் கேம் ஆடிட்டீங்கன்னா அப்புறம் ஆடியன்ஸ்லேருந்து விஜய் சேதுபதி வரைக்கும் எல்லாருமே கலாய்ப்பாங்க. விஜய் சேதுபதி ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இங்கே மேடையோடு நிறுத்திக்கலாம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது, என்னுடைய நண்பன், நண்பருடைய மனைவி அப்படிங்கிறதெல்லாம் அந்த மேடையோடு நிறுத்திக்கலாம், உள்ளுக்குள்ளே போனோடனே இதே மரியாதை அதெல்லாம் வந்து எதிர்பார்க்குறீங்க, அந்த கிளாஸ் இருக்க தான் செய்யும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது என்ன நடக்க போகுது, ஒரு பழைய நண்பன், அப்புறம் நண்பன் வந்து ஒரு நண்பன் உள்ளுக்குள்ளே இருக்கான், ஒரு நண்பன் வெளியே இருக்கான், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன மாதிரி கான்வர்சேஷன் இருக்கும், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக உள்ளுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளேருந்து இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அது ஒரு பக்கத்து இருக்குது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்த நோக்கி வந்து நகரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு பக்கம் போகுது. அப்புறம் எல்லாத்த பற்றியுமே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. அது அடுத்த ஆளுக்கு வருவோம். அப்புறம் திவ்யா கணேஷ், அதுக்கப்புறமேட்டு அமித், ரெண்டு பேர் தான் உள்ளே வந்திருக்காங்க. அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஷாக சில விஷயங்கள் பேசுகிறாரு. பட் ஆனால் அமித்தை விட இந்த கேமை ஓரளவுக்கு புரிஞ்ச ஆட்கள் யாருன்னா பிரஜின் வந்து நல்லா புரிஞ்ச மாதிரி தெரியுது. திவ்யா கணேஷுக்கும் அமித் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லான விஷயங்கள் இல்லை. அவங்க சண்டை போட்டால் கூட இப்போ நீங்கள் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு இவங்க வந்து ஒரு பாட்டு பாடினாங்க. இந்த கானா பாட்டு ஒன்று பாடுறாங்க. அந்த கானா பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்குது. நீங்கள் பண்ணலாம் மொக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதைத்தானே இவங்களும் சொன்னாங்க. உள்ளுக்குள்ளே வந்தோடனே நீங்கள் என்ன சொன்னீங்க? உள்ளுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்லாம் மொக்கைன்னு சொல்கிறீங்க. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட் என்ன பண்ணுவான்? அவனும் உங்களை மொக்கைன்னு தான் சொல்லுவான். அப்போ ஆப்போசிட்டில் வர ரியாக்ஷனை நம்ம ஏற்றுட்டு தானே ஆகணும். நியூட்டனின் மூன்றாம் விதி மாதிரி ஒவ்வொரு வினைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி எதிர்வினை வந்து தானே செய்கிறோம். அதை கேட்டோன்னே இந்த புள்ளி கோவம் வந்துருச்சு, எந்திரிச்சு நடந்து போனாங்க. அதோட கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் லைவ்ல தான் ஓடும்னு நினைக்கிறேன் இதுக்கப்புறமேட்டு. ஸோ இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆன உடனே நம்ம வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இருக்காங்க. ஸோ இது ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற கண்டஸ்டன்ட் அல்ல எல்லாத்துக்குமே மீதி இருக்கிற அந்த 15-16 பேருக்குமே தெளிவாக ஒரு பல்ஸை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்குள்ளே வந்து 2-3 பேர் நல்லா கேம் ஆடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து டக்குன்னு தெரிஞ்சது சபரி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு நினைக்கிறேன். பார்வதி அந்த கேமை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கமருதீன் வந்து இப்போ உணர்ச்சி வசப்படுறது சரியான விஷயம் கிடையாது. அரோரா பிள்ளையாக இருக்கட்டும், வியன்னாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கொஞ்சம் கேம் ஆட வர பார்க்குறாங்க. கனி அவர்கள் வந்து இதுக்கப்புறம் கனிக்கான பல்ஸ் கொஞ்சம் கம்மியாகத்தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு குரூப்பிசம் பண்ணுறதுக்கே மெயின் காரணம் கனி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துருச்சு. அதுதான் நிறைய டிஸ்கஷன் போச்சு. நீங்கள் தான் ஒரு குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களை பேரை வச்சு தான் இங்கே எல்லாமே குரூப்பாகவே நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கனியை வச்சு தான் அந்த நடக்குது. ஸோ அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த பார்க்கணும். இன்னொரு பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா மீதி யாரை பற்றியுமே பெரிய அளவுக்கு வந்து அழுத்தமாக தெரியல. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு 4 பேரை வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க தகுதி இல்லைங்கிற மாதிரி ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதாவது எபிசோட் முடியறதுக்கப்புறம் இதெல்லாம் 4 பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ண பிறகு அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதில் வந்து 4 பேர் செலக்ட் பண்ணுறாங்க. விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் சுபிக்ஷா, அதுக்கப்புறம் திவாகர், அப்புறம் இன்னொரு ஆள் யார், அரோரா. இந்த 4 பேரையும் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த 4 பேரும் இனிமேல் கார்டன் ஏரியாவில் தான் படுத்து தூங்கணும், அதாவது புல்வெளியில் படுத்து தூங்கணும், இயற்கையோடு தான் படுத்து தூங்கணுங்கிற மாதிரி சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. மழை காலம் வேறு, பனி வேறு பெய்ய போகுது. சரி, பனியில் தான் இருந்தாலும் வேறு வழி கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப சொகுசாக வாழ்ந்துட்டாங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாப்புலன்னா எல்லா இடத்துலையும் அவர் வந்து பயங்கரமாக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் இருக்கிறத அப்படியே பூசி முழுகி நல்லா ஓட்டிகிட்டு போயிட்டே இருந்தாப்புல. ஸோ இப்போ அவர் வந்து உடல் உழைப்பை போட வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி அரோரா வந்து பொம்மை மாதிரி அங்கே உட்காந்துட்டு நான் ரொம்ப க்யூட்டாக இருக்கேன் அப்படிங்கிறனால மற்ற பேர் எனக்கு கோவப்பட்டாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு அந்த புள்ள தன்னைத்தானே கொஞ்சம் நம்மளை வந்து அவுட்ஸ்டாண்டிங்னு நினச்சிக்கலாம், நம்மளை பெரிய புத்திசாலின்னு நினச்சிக்கலாம், உலகழகின்னு நினச்சிக்கலாம், தப்பு கிடையாது, அது மனசுக்குள்ளே இருக்கணும். ஆனால் வெளியே சொல்லும்போது ஒரு பொது வெளியில் பார்க்கும்போது அவங்களோட நான் அழகாக இருக்கேன்னு ஒருத்தன் சொல்லிக்கிறாங்கன்னா அப்பயே அவங்ககிட்ட இருக்க அழகு போயிடும், அவங்ககிட்ட ஒரிஜினாலிட்டி போயிடும் அப்படிங்கிறது தான். ஒரு பொண்ணு தன்னை தானே அழகு அழகுன்னு சொல்லிக்கிச்சுன்னா அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, தற்பெருமையில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களே தவிர உண்மையான அழகை நோக்கி போகலை அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அதுதான் அரோராக்கு ரிட்டர்ன் வருது. எஃப்ஜே பையனுக்கு இப்போ கொஞ்சம் தெளிவாயிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் அரோரா பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தனால இருக்கிற கேம் வந்து மொத்தமாக முடிஞ்சு போச்சு. எனக்கு என்ன ஒரு பயம்னா, பார்வதிக்கு தான் நல்லா கண்டென்ட் கொடுத்துருந்துச்சு, ஒரு நெகட்டிவ் கண்டென்ட் ஆச்சு. இப்போ வந்து கமருதீனை பார்த்து பயந்துக்கிட்டு கமருதீனுக்குள்ளே வருகிற கிளாஸை பார்த்து அவங்க 2 பேரும் அடிச்சுக்கிட்டு தான் கண்டென்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுதே தவிர உள்ளுக்குள்ளே வந்த 4 பேரை போட்டு அடிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. எல்லாருமே அப்படியே ஆஜான்னு பார்க்கும்போது அப்படியே அப்படி வச்சுக்கிட்டு பயங்கரமாக பில்டப்போட வந்திருக்கிறானுங்க. உள்ளே வெளியே இருந்து உள்ளே வந்தவங்க அப்படியே பயங்கரமாக அப்படியே பிக் பாஸே கரைச்சி குடித்த மாதிரி இந்த 8 சீசனையும் அப்படியே கரைச்சி ஒரு புக்கில் போட்டு அப்படியே கப்பில் காஃபியில் போட்டு கலந்து குடித்த மாதிரி வந்து உருட்டிட்டு வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஷோ பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியாது. இது வரைக்கும் எல்லா வைல்ட் கார்டு என்ட்ரியுமே இதோட பயங்கரமாலாம் உருட்டிட்டு வந்த குரூப்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பல்ஸ் இருக்குது, சாண்ட்ராட்டோடைய இருக்க கோபம் இருக்குல்ல, அந்த அதில் வந்து ஒரு வேகம் இருக்குது. அந்த வேகம் வந்து விவேகத்தோடு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே வர எல்லாருமே என்ன பண்ணணும்னா வேகத்தோட வேகம் இருக்கணும். இது எப்படின்னா அந்த பேப்பர் கிழிச்சு போகிற டாஸ்க் பண்ணாங்களா, அப்போ வந்து ரொம்ப ஆட்டிடியூடோடு பண்ணாங்க. பட் ஆனால் அது எப்படி இருந்திருக்கணும்னா கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்திருக்கணும். இவங்களுடைய வெளியே ஒரு மாதிரி ஒரு தோற்றம் இருக்கணும், ஆனால் அங்கே சொல்கிறது வேறு மாதிரி சொல்லி அவங்களோட மைண்டை மாற்றி அவங்க நல்ல கேம் ஆடுறதா வந்து நம்ப வச்சு அப்படியே வந்து ஏமாத்துற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கேம் இன்னும் பயங்கரமான ஒரு இடத்த நோக்கி வந்து நகர்ந்திருக்கும். ஒரே நிமிஷம். ஆனால் அதை செய்யாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த 4 பேர் மட்டும் செலக்ட் பண்ணி அந்த 4 பேர் பேப்பர் மட்டும் கிளிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இவங்க டார்கெட் பண்ணி இவங்க தான் வெளியே வந்து வெளிச்சமாக தெரிஞ்சிருக்காங்கிறத பட்டவர்த்தமாக சொல்லிட்டாங்க. ப்ளஸ் வெளியே வந்து இருக்கிற பல விஷயங்களை ரொம்ப ஓப்பனாக உடச்சிட்டா அப்புறம் என்ன ஆயிரும்னா இவங்களுக்கு இந்த எப்படி சொல்ல ஒழுங்காக கேம் ஆடல அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்போ எங்கெங்கெல்லாம் வீக் ஆகிருக்கும் அப்படிங்கிற 27 நாளில் பண்ண எந்த விஷயத்தையும் பண்ணாமல் எல்லாருமே கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் முன்னேறி வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ கேமுக்கு அது கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, சக போட்டியாளனா ஒரு என்ன சொல்லுவாங்க, நியாயமாக கேம் ஆடணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப லூஸ் எண்ட்ஸ் வந்து விட மாட்டாங்க. ஜெயிக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் லூஸில் விட்ற மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. கானா வினோத்தா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரவீன் ராஜ் இருக்குது. பிரவீன் ராஜ்லாம் கணக்கில் எடுத்துக்க தேவையில்ல, அந்த வயலுக்கு கேம் ஆடவும் தெரியல, ஒன்றும் தெரியல. இந்த வாரம் தெரிஞ்சு போச்சு. ஒரு பெரிய போஸ்டிங் கையில் கிடச்சி அது ஒன்றும் வச்சு எதுவும் பண்ண தெரியல. எஃப்ஜேவாக இருக்கட்டும், பிரவீன் ராஜ் எல்லாத்துக்கும் இருக்கட்டும், கனியாக இருக்கட்டும், 3 பேருமே ஒழுங்காக வேலை செய்யலை. இந்த வாரம் வீட்டு தலையாக இருந்து யாராவது ஒருத்தர் உருப்படியாக சில காரியங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து உருவாகும். இதுக்கப்புறமேட்டும் இவங்களுக்குள்ளே வந்து நான் தான் பெருசு, நான் தான் முன்னாடி வந்து ஜெயிக்கணுங்கன்னு ஆசைப்பட்டு உருண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப நல்ல எபிசோடு. போன இந்த வாரம் தான் பிக் பாஸ் மாதிரி நடந்திருக்குது, விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணி அப்படின்னு நான் நம்புகிறேன். போன சீசன் கூட பரவாயில்ல, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த 4வது வாரத்தில் தான் பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. விஜய் சேதுபதியே ரொம்ப திருப்தியோடு வந்து வெளியே போயிருக்காப்புல. ஸோ இதில் கமருதீனுக்கும் திவ்யா கணேஷுக்கும் ஒரு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹிஸ்ட்ரி இங்கே என்ன மாதிரி வந்து ரிஃப்ளெக்ஷன் வருது, அவங்களுடைய அந்த கோபம் வந்து எங்கே வந்து ரிஃப்ளெக்ட் வருது அப்படிங்கிறத இந்த வாரத்தில் வந்து தெளிவாக தெரியும். அடுத்த 5 நாட்கள் இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே பல மாற்றங்கள், பல கண்டென்ட்டு, ஒவ்வொரு ப்ரொமோக்கு முன்னாடியும் லைவ்லேயும் நிறைய சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நோக்கி தான் நம்ம யோசிச்சுட்ருக்கிறோம், அதை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் வந்து ஒரு சக பிக் பாஸ் வாடிக்கையாளர் அப்படிங்கிற பேரில் ஒரு பிக் பாஸ் பார்க்குற கஸ்டமர் மாதிரி தான் நம்மளாம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பிக் பாஸ்ங்கிற ப்ராடக்ட்டை வந்து அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறது நம்ம தான். நம்மளுடைய நேரத்தை தான் அதிகமாக கொடுத்து அங்கே வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களோட பார்வையில் யார் வந்து அடுத்த பல்ஸ் வருவாங்க இந்த 4 வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ட்டில் யார் பெரிய பல்ஸ் வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் எழுதுங்க. அதுக்கு உண்டான காரணத்தையும் எழுதுங்க. நம்ம கமெண்ட்டில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம். நாளையிலிருந்து லைவில் வந்து பார்த்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ப்ரொமோ கண்டென்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்கும். சரி, நம்ம எந்தெந்த விஷயங்களை வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணணும், யாருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நிறைய நாளைக்கு வீடியோ போடலாம். ஸோ அதில் வந்து இன்னும் நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப திருப்திகரமான ஒரு எபிசோடாக இந்த எபிசோடு இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச விஷயத்த, நான் கவனித்த விஷயத்த, எது மண்டையில் டக்குன்னு நிற்கிதோ அதுதான் வந்து ஒழுங்கான கேம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு எபிசோடு பார்க்குறேன்னா நமக்கு ரொம்ப அட்ராக்டிவாக மண்டையில் நின்ற விஷயத்தெல்லாம். ஸோ இப்போதைக்கு இந்த பிக் பாஸுக்குள்ளே வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு பிறகு கூட உயிர் போடு இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வைல்ட் கார்டுலேருந்து 2 பேர் செலக்ட் பண்ணுன்னா ஒன்று பிரஜினியும் சாண்ட்ராவையும் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். திவ்யா கணேஷ் வந்து கொஞ்ச நாளைக்கு எமோஷன் கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்மளோட பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளேருந்து இவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சபரி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பாரு வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பாரு கமருதீனும் சேர்ந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டோடு வந்து மோதுனாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வியன்னாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு வரதுக்கான ஒரு இது இருக்கும் கேமில் அப்படின்னு நான் நம்புகிறேன். இவங்களுக்குள்ள தான் பெருசாக கேம் நடக்கும் அப்படின்னு இந்த வாரம் நான் ஒரு கணிக்கிறேன். நடுவில் வந்து வாட்டர் மிலான் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த ரீல்ஸ்லாம் பண்ணி கண்டென்ட் கொடுப்பாப்புல, அது ஒரு பக்கத்து நடக்கும், அதுவும் நடக்கட்டும். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் என்ன நடக்குது. அதே மாதிரி இப்போது இந்த சண்டை வந்து இந்த மாதிரி வந்து விஜய் சேதுபதிலாம் திட்டின பிறகு கானா வினோத் என்ன பண்ண போகிறாரு, எஃப்ஜே என்ன பண்ண போகிறாரு, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து எஃப்ஜேக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து கேம் ஆடிட்டுருக்க, என்ன சொல்கிறது, இந்த என்ன சொல்லுவாங்க, கேம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்துட்டு பிக் பாஸ் அப்படிங்கிற கேமுக்குள்ளே வந்துட்டு நீ உட்காந்து பீட் பாக்ஸ் பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கான மேடை இது கிடையாது, இல்லை வேறு மேடையிலே அதெல்லாம் பண்ணிட்டு போயிடலாமே. நீங்கள் வந்திருக்கிறது வந்து கேம் ஆடுறதுக்கு, இதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்குது. அந்த ஆட்டிடியூடை மிஸ் பண்ணி எல்லோரும் போயிட்டுருக்கீங்க. நான் நடிப்பு திறமையை காட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி போயிருக்கேன். இல்லை, நீ யாருங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டேன்னா உனக்கு மற்ற வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். இப்போ பிக் பாஸுக்குள்ளே நீ வந்து ஒரு ப்ரொஃபைல் உள்ளே வர, உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த ப்ரொஃபைலை வச்சுக்கிட்டு நீ என்ன வேணாலும் இருந்துட்டு போ. இப்போது போன வாட்டி ஜெயிச்ச முத்துக்குமாருக்கு ப்ரொஃபைல் ஒன்றுமே கிடையாது. இப்போ விஜய் பாரு அளவுக்கு கூட பெரிய விஜய் கிடையாது, முத்துக்குமார் பெரிய விஜய் கிடையாது. பட் ஆனால் அவனுக்கு பிக் பாஸுடைய கேமுடைய அந்த சூட்சமங்கள் தெரியும். அவனுக்கு என்ன தெரியுங்கிறது தெளிவாக தெரியும். அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் டான்ஸு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தான் என்ன சொல்கிறது, இது என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து அவனுக்கு அந்த பெரிய லுக்கில் எல்லாம் பெருசாக கிடையாது. ஆனால் அவனால் பேச முடியும். பேசுகிறத மட்டும்தான் அவனோட ஒரே டேலண்ட். அப்போ அதை எவ்வளோ பல்சுக்குள்ளே கொண்டு வரணும், தமிழ் அப்படிங்கிறது அவனுடைய பலம். அப்போ அந்த தமிழை கொண்டு வந்து எப்படி கொண்டு வரணும்னு அதை அழுத்தி கொண்டு வந்தான். அந்த மாதிரி இங்கே உள்ளுக்குள்ளே இருக்க யாருமே தன்னுடைய திறமையை கரெக்டாக கொண்டு போய் அந்த கேமுக்குள்ளே கொண்டு வரல அப்படிங்கிறதான் மேட்ரு. இப்போ எப்படின்னா, நான் வந்து ஒரு கானா சிங்கராக இருக்கேன்.
அப்போது கானா சிங்கருங்கிறது ஒரு பக்கத்தை வச்சுக்கிட்டு என் கேரக்டர் இன்னொரு பக்கத்தை வச்சுக்கிட்டு ரெண்டையும் சேர்த்துட்டு கரெக்டாக ட்ராவல் பண்ணி போனால் தான் வந்து கேம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நான் கானா சிங்கர் மாதிரியே நடந்துக்கிட்டு இருந்தேன்னா ஆடியன்ஸுக்கு எப்படி பிடிக்கும்? நீ பாட்டு பாடிட்டே கிடப்ப, உட்காந்து தெருவில் உட்காந்து பாட்டு பாடிட்டு போடான்னு சொல்லிட்டு முடிச்சு விட்ருவாங்க ஒன்று. அந்த மனநிலைக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதை தான் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அது இதுக்கப்புறம் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தான் இப்போதைக்கு எனக்கு தோணுலாம். நான் எழுதினேன், சொல்லிட்டேங்க. எழுதுனது மைண்டில் வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேசலாம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். இனிமே நிறைய வீடியோவில் வந்து நம்ம பிக் பாஸில் சந்திக்கலாம். நன்றி.